තිබෙනවා. භාණ්ඩාගාරයේ අනුමැතිය දැනට ඒකට ලැබිලා තිබෙනවා. ඒ නිසා අපි ප්‍රමාණාත්මකව ඔබගේ දුෂ්කරතාවය මගහරවා ගැනීම සඳහා ප්‍රමාණය අපි වැඩි කරන්නම්.
வழங்கப்படும் வாய்ப்பில் தவறுகளை நிறுத்தாவிட்டால் ஜனாதிபதியின் கடுமையான எச்சரிக்கை.
වර්තමාන පොලිසිය ගැන තවදුරටත් පැටල් පොල්ල කරකව කරකව රණ්ඩුවේ ගෙනියනවා නෙවෙයි.
தவறுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் வழங்கப்படும். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி போலீஸ் அதிகாரிகள் தவறுகளை திருத்திக் கொள்ள தவறினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
තාක්ෂණය ඉන්දියාවේ අත්පත් කරන නව ජයග්‍රහණය මේ රාජකාරිය වෙනස් නොවුනට රාජකාරිය කරන ආකෘතිය වෙනස් වෙලා
இலங்கை போலீசின் 159வது ஆண்டு நிறைவு தினம் இன்று கொண்டாடப்படுகின்றது.
අද අපිට බොහෝ දේ තාක්ෂණය හරහා
இந்த திகதி இலங்கை போலீசின் ஸ்தாபக நாளாக கருதப்படுகிறது. இதனை நினைவு கூறும் வகையில் இன்று போலீஸ் களப்படை தலைமையகத்தில் விசேட நினைவு விழா ஒன்று இடம்பெற்றுள்ளது.
වැටුණු ආකාරයෙන් විතරයි මේ ශේෂ්ත්‍රය
இந்த விழாவில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருக்கின்றார்.
ඩිජිටල් කරණය ශක්තිමත්ම රාජ්‍යයක් බවට
இதன்போது போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் இணைந்து சதி செய்யும் போலீஸ் அதிகாரிகள் தமது தவறுகளை திருத்திக் கொள்ள வாய்ப்புகள் வழங்கப்படும்.
කර්මය තාක්ෂණය
அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி போலீஸ் அதிகாரிகள் தவறுகளை திருத்திக் கொள்ள தவறினால் அவர்களை சேவையிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
සඳහා උපකරණය සියල්ල අපි ලබා දෙනවා. ඒ අවශ්‍යයි ජාත්‍යන්තරයක් මේක තමයි ශ්‍රී ලංකා පොලිසිය කියලා.
ஊழல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள அரசியல்வாதிகளின் பட்டியல். ஊழல் மோசடியில் ஈடுபட்டுள்ள அரசியல்வாதிகளுக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருக்கும் வழக்குகள் மற்றும் அவர்களின் பெயர் உள்ளிட்ட விவரங்களை தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மன் நிபுணாராச்சி வெளியிட்டிருக்கின்றார். தொலைக்காட்சி அரசியல் விவாத நிகழ்ச்சி ஒன்றின் போதே குறித்த பட்டியலை அவர் வாசித்து காட்டியிருக்கின்றார். பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள அரசியல்வாதிகளின் பெயர்களாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்சவுக்கு 6 வழக்குகளும், முன்னாள் அமைச்சரான பசில் ராஜபக்சவுக்கு 7 வழக்குகளும் காணப்படுகின்றன. யோசித ராஜபக்ச, டேசி பௌரஸ், முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச, சிரந்தி ராஜபக்ச, நிசாந்த விக்ரமசிங்க, முன்னாள் பிரதி அமைச்சர் பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன், பிரசன்ன ரணவீர நகரசபை உறுப்பினர் மில்ரோய், மேர்வின் சில்வாவின் முன்னாள் செயலாளர் சிங்கப்பூர் சரத் பிள்ளையான், எம்.எஸ். ரஞ்சித் சிறையில் உள்ள எம்.எஸ். சந்திரசேனவின் மனைவி ஆகியோரும் பட்டியலில் இடம் பிடித்திருக்கின்றனர். அத்துடன் எஸ்.எம். சந்திரசேன, மகிந்தானந்த அலுத்கமகே, முன்னாள் வர்த்தக வாணிபத்துறை அமைச்சர் நளின் பண்டார, வேறு வழக்கில் சிறையில் உள்ள ரோஹிதவின் மருமகன் பிணையில் உள்ள துமிந்த திசாநாயக்க ஆகியோருக்கு எதிராகவும் வழக்குகள் காணப்படுகின்றன. மேலும் கெஹலியவின் இணைப்பு செயலாளர் மேர்வின் சில்வா, கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவர்களின் குடும்பத்தினரும் பட்டியலில் காணப்படுகின்றனர். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத், லொஹானின் மனைவி ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ, உள்ளூராட்சி உறுப்பினர் சுலோச்சன வித் விஜித முனித சொய்சா, அனுர பிரியதர்சன யாப்பா மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சாந்த அபேசேகரவின் மகன் புதிய வழக்கில் மஹிந்தானந்த அலுத்கமகே, லிந்துல நகர சபையின் முன்னாள் மேயர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சின் வாஸ் ஆகியோரும் பட்டியலில் அடங்குகின்றார்கள்.